Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, நம்ம மேகனாவை பற்றி உள்ளே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி குடும்பமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஆனால் நம்ம சரஸ்வதி எதுவுமே பேசலை, அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. அதை தமிழ் கவனிக்கிறாரு. கவனிச்சுட்டு உள்ளே வந்துட்டு நாங்கள் எல்லாம் கீழே மே மேகனாவை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், நீ எதுவுமே சொல்லாமல் வந்துட்ட, உன் முகமே சரியில்லையே, மேகனா விஷயத்தில் நீ ஏதாவது தப்பாக நினைக்கிறியா, ஏதாவது மேகனா மேலே நான் ரொம்ப அக்கறையாக இருக்கிற மாதிரி ஏதாவது நீ ஃபீல் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி தமிழ் கேட்குறாரு. உடனே ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி வாக்குவாதம் வருது. அவங்க வந்துட்டு உங்ககிட்ட பேசுகிறது பழகுறது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, அதுக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குது தமிழ், எனக்கு வந்து மனசு நெருடலாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் தமிழுக்கு கோபம் வந்துடுது. அவங்க என் மேலே வச்சுருக்கிறது உண்மையான நட்பு, மரியாதை, பாசம், இது மட்டும்தான். உன் கண்ணு தான் சரி கிடையாது, அடுத்த வாட்டி நீ செக்கப்புக்கு போகும்போது உன் கண்ணையும் சேர்த்து செக் பண்ணிவிட்டு வா, உன் கண்ணு தான், உன் பார்வையில் தான் தப்பு இருக்குது, மேகனா மேலே நீ இந்த மாதிரி சந்தேகமாக பேசினீன்னா எனக்கு கோபம் வந்துடும், நான் அவங்க மேலே வச்சுருக்கிறது மரியாதை, அவங்க என் மேலே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் மரியாதை வச்சுருக்காங்க, நட்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் மேகனாவுக்காக நான் எது வேணாலும் பண்ணுவேன், அவங்கள வெளியில் எடுக்கிறது தான் இப்போதைக்கு எனக்கு முதல் வேலை, நீ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக பேசுகிறாரு. அவங்க எவ்வளோதான் சரஸ்வதி சொல்லி பார்க்குறாங்க, அவங்க அவர் கேட்கல. ஆனால் மறுநாளும் வந்துட்டு இந்த மாதிரி தான் பேச்சுவார்த்தை வருது சரஸ்வதிக்கும் தமிழுக்கும். அப்பையும் அதே தான் சொல்கிறாரு. ஜெயிலில் போயிட்டு அவங்க அங்கிளு, அங்கிளோட பையன், அந்த கமலாமா எல்லாருமே போயிட்டு மேகனாவை பார்க்குறாங்க. உள்ளே லாக்கப்பில் இருக்கும்போது பார்த்து பேசுகிறாங்க. இதனால் உன்னோட பிஸ்னஸ் இவ்வளோ நாள் நீ கட்டி காத்த உன்னோட பேர் புகழ் எல்லாமே டவுன் ஆகிட்டு ஒரே நாளில். இப்போ வந்து பெங்களூர் ஃபுல்லாகவே நீ உள்ளே வந்த இந்த செய்தி தான் வந்துட்டு பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பிஸ்னஸ் உமனுக்கு கொடுக்குற அந்த அவார்டு கூட வந்துட்டு கவர்மெண்ட் மூலியமாக கொடுக்க போகிற அந்த பெஸ்ட்டு பிஸ்னஸ்மேன் அவார்டு கூட உனக்கு வந்துட்டு கிடைக்காது போல் இருக்குது, ரொம்ப உன் பேரே ஒரே நாளில் டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு ஒரு இதெல்லாம் பற்றி கவலையே கிடையாது, எனக்கு வந்து தமிழை வந்துட்டு காப்பாற்றுனது அந்த ஒரு விஷயம் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ தமிழும் நமச்சியும் பார்க்க வராங்க அவங்கள, மேகனாவை பார்க்க வந்தோடனே மேகனா கவலைப்படாதீங்க, நான் லாயர்கிட்ட பேசிட்டேன், நாளைக்கு உங்களை வந்து ஜாமீனில் வெளியில் எடுத்துருவேன், கவலைப்படாதீங்க, என் உயிரை கொடுத்தாதான் உங்களை காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி தமிழ் வசனம் பேசிகிட்டு இருக்காரு. மேகனாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. இப்போ வந்து இதோட என்னன்னாக்கா பேசிட்டு வந்துடுறாரு. இப்போ வந்து சரஸ்வதி ஐடியா கொடுக்குறாங்க. கோவம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் மேகனா உள்ளே போயிருக்காங்களேன்னு அதை வச்சு தமிழ்கிட்ட ஐடியா கொடுக்குறாங்க. அப்படியே மேகனாவோட காரில் வந்து மோதி இருக்க மாதிரி இருந்துச்சுனாக்கா பைக்கு மேலே கார் மோதும் போது ஏதாவது கொஞ்சமாதும் அந்த காரில் கொஞ்சம் பெயிண்ட்டு நசுங்கியிருக்கும், இல்லை கண்ணாடி இது மாதிரி ஏதாவது உடஞ்சிருக்கும்ல, அதை வச்சு தான் வந்துட்டு ப்ரூவ் பண்ணணும். அப்போ அர்ஜுன் தானே பிளான் பண்ணி இது பண்ணியிருக்கான், அர்ஜுனோட காரில் தான் இது மாதிரிலாம் இருக்கும், உடஞ்சிருக்கும், அதை போய் ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள், அர்ஜுனோட கார் இது நேரம் ஒளிய வச்சுருப்பான் எங்கேயாதும் அப்படின்னு ஐடியாலாம் கொடுக்குறாங்க சரஸ்வதி. ஆனால் ஒரு பக்கம் வந்துட்டு தமிழ் புரிஞ்சிக்க மாட்டுறாரே அப்படிங்கிற மாதிரி மனசில் இருக்குது. ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது உங்களுக்கு புரியும். மேகனா வந்து கண்டிப்பாக நட்புக்காக யாரும் இந்த அளவுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அதுலேயும் வந்துட்டு இவ்வளோ நாள் ஆறு மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்துட்டு மேகனா அவங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்காக அவங்க ஜெயிலுக்கு போக கூட துணிஞ்சிருக்காங்கன்னா நட்பை தாண்டி ஏதோ உங்கள் மேலே அவங்களுக்கு இருக்குது, இதில் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சரஸ்வதி கண்டுபிடிச்சிட்டாங்க. நமச்சி திருபுரு திருபுரு திருபுருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு நமச்சி. அப்போ கூட ஒரு வாயை திறந்து ஆமாப்பா சரஸ்வதி சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லவும் இல்லை, கூட இருந்தே குழி பறிக்கிறாருங்க. வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் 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 சரஸ்வதி பேசிகிட்டு இருக்காங்களே, ஒரு தங்கச்சிக்கு போய் நம்ம இப்படி துரோகம் பண்ணுறோமே அப்படின்னு கூட இல்லை. ஐயோ சரஸ்வதி வந்துட்டு ரொம்ப கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, உண்மை தெரிஞ்சிருமோ உண்மை தெரிஞ்சிருமோங்கிறாருங்க. கூடவே இருந்து குழி பறிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ என்னன்னாக்கா போயிட்டு அந்த அங்கிளையும் அங்கிளோட பையனையும் ஒரு ஹோட்டலில் போய் பார்த்து பேசுகிறாரு நம்ம நமச்சி. என்ன சொல்கிறாருன்னா, அந்த புது கம்பெனியை இப்போ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கல்ல, அதுக்கு வந்து மேகனா வந்து வருவாங்க. மேகனா வந்தாக்கா மே த சரஸ்வதி தான் ஒய்ஃபுன்னு தெரிஞ்சு போயிடும். அதனால் வந்துட்டு மேகனாவை வர விடாமல் ஆக்குங்க, ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு சொல்லி அங்கிள்கிட்ட போய் பேசுகிறாரு நமச்சி. அப்போ கூட தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அந்த மனுஷன். அதுக்கு வந்து அவங்க அங்கிள் சொல்கிறாரு, நான் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் இன்றைக்கே பெங்களூர் கிளம்புறோம், அது நடக்கிறப்ப பார்க்கலாம், மேகனா ஃபஸ்ட்டு ஜாமீனில் வெளியில் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி யோசிச்சுக்கலாம் அப்படின்னு அங்கிள் சொல்கிறாரு. இப்போ அங்கிளும் அங்கிள் பயங்கர பிளான் போடுறாரு. மேகனா உள்ளே இருந்தாலும் நல்லது தான், வெளியில் வந்தாலும் நல்லது தான், தமிழை பற்றி தெரிஞ்சாலும் நல்லது தான், தெரியாமல் போனாலும் நல்லது தாங்கிற மாதிரி அவர் பிளான் போட்டார். நம்ம நமச்சி பார்க்கவே கோபமாக வருது, இவ்வளோ துரோகமாக பண்ணுவார். இப்போ நாதும் தமிழ்கிட்ட உண்மையாக சரஸ்வதி சொல்கிறது தான்ப்பா உண்மை, இவ்வளோ நாளாக நான் உங்ககிட்ட மறைச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி இந்த நிமிஷமாவது உண்மையை சொல்லணுமா இல்லையா மனுஷன்? இந்த நிமிஷம் கூட மறைக்கிறாரு. இவங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டாக இவரெல்லாம். நாளைக்கு வாழ்க்கையே பிஸ்னஸ் தான் முக்கியம்னு நினைக்கிறாரே, நாளைக்கு சரஸ்வதி வாழ்க்கை போயிடுமே, நாளைக்கு வந்துட்டு பெரிய லெவலில் வந்து மேகனாவும் தமிழும் பழக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சரஸ்வதியோட வாழ்க்கை போயிடுமே, தமிழோட வாழ்க்கையே குட்டிச்சோறு ஆகிடுமேன்னு அதை பற்றி நினைக்கவே இல்லை. பிஸ்னஸ் தான் முக்கியமா? பிஸ்னஸ் எத்தனை வேணாலும் ப இது பண்ணிக்கலாம், வாழ்க்கை போயிடுச்சுன்னா கிடைக்குமா? சரஸ்வதிக்கு போய் துரோகம் பண்ணுறாரு பாருங்க நம்ம நமச்சி. பாவம் என்ன ஆக போதோ தெரியல. ஆனால் சரஸ்வதி சொல்கிறத சொல்லிட்டாங்க, அதுக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரோ பண்ணட்டும் அப்படின்ட்டு. ஆனால் வந்துட்டு வார்த்தைக்கு வார்த்தை வந்து தமிழ் சொல்கிறாரு, இது வரைக்கும் என் வாழ்நாளில் இவ்வளோ அன்பையும் பாசத்தையும் இவ்வளோ நட்பையும் நான் இது வரைக்கும் நான் உணர்ந்ததே கிடையாது. மேகனா தான் என் வாழ்க்கையிலே வந்துட்டு தேவதை. உண்மையிலே நான் ஒரு வார்த்தைக்கு சொல்லலை, கடவுள் அனுப்புன தேவதை அவங்க தான். என் வாழ்க்கையில் வந்துட்டு நான் இவ்வளோ பாசத்தை நான் உணர்ந்ததே கிடையாது அப்படிங்கிறாரு சரஸ்வதிக்கு எதுக்கவே. அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அப்போ சரஸ்வதி மட்டும் நான் பாசமே வைக்கலையா தமிழ் மேலே? அன்றைக்கி ரோட்டில் வந்து சரஸ்வதியோட வந்து இப்போ மரத்தடியில் வந்து உட்காந்தாரு, வீட்டை விட்டு வெளியில் வந்து.
அந்த அவங்க பாவம் தூங்காமல் அவர் ஏசிலேயே தூங்குனவராச்சேன்னு டவலை புழிஞ்சி புழிஞ்சி ஜன்னலில் போட்டுக்கிட்டு நின்னாங்களே. அவர் இந்த வார்த்தை மேகனாவை பார்த்தோன்னே இந்த வார்த்தை சொல்கிறாரே மனுஷன், அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். சரஸ்வதி தானே அவரை இந்த நிலைமைக்கு முன்னேற்றி கொண்டாந்தது. ஆனால் வந்துட்டு நான் தமிழ் பேசுகிறதும் சரியில்லை வர வர. இவ்வளோ அளவுக்கு ஒரு திறமையாக இருக்கிறவர் ஒரு பொண்ணு வந்து எப்படி பேசுகிறாங்க பழகுறாங்கன்னு கூட கண்டுபிடிக்காமையா இருக்கார். நாளைக்கு தெரியும் போது எங்கே எந்த பக்கம் மூஞ்ச திருப்பிக்காருன்னு தெரிலையே. ஆனால் வந்து மேகனா வந்து முப்பது கம்பெனி வந்து மெயின்டைன் பண்ணுறாங்கங்கிறாங்க. ஒரு த ஒரு ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு முடிவும் எடுத்துட்டாங்க. அவரோட பேக்ரவுண்ட் என்னன்னா அவர் அண்ணிலேயே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு திறமை இல்லையா? தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் அவங்க எப்படி வேணாலும் கண்டுபிடிக்கலாம், அது தெரிஞ்சிக்க முடியலையா? அவங்க முப்பது பிஸ்னஸ் பண்ணுறாங்களாம் மேகனா. இது எங்கே போய் முடியுமோ தெரில. ஆனால் எல்லாமே தெரிஞ்ச நமச்சி நல்லா தமிழுக்கும் ச தமிழுக்கு இல்லை சரஸ்வதிக்கு தான் குழி தோண்டுறாரு. சரஸ்வதிக்கு தான் குழி தோண்டிக்கிட்டு இருக்காரு பாவம் சரஸ்வதி இல்லை. ஆனால் நமச்சியை வந்து உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நமச்சியை மன்னிக்கவே கூடாது சரஸ்வதி. இவன்லாம் மனுஷனா அவ்வளோ கோவம் வருது. சரி சரஸ்வதிகிட்டையாவது போய் உண்மையை சொல்லலாம்ல. இதை மாதிரிம்மா எனக்கு தெரியுமா மேகனா வந்துட்டு தமிழை லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதனால தான் இவ்வளோ அளவுக்கு செஞ்சிகிட்டு இருக்காங்க. நான் வந்து பிஸ்னஸுக்கு வந்து கம்பெனி கொடுத்துருக்காங்களே வீணாக போயிடுமேன்னு சொல்லிட்டு நான் உண்மையை மறைச்சிட்டேம்மான்னு சொல்லி இப்போ நான் சரஸ்வதிகிட்டனாலும் போய் சொல்லணுமா இல்லையா? அவர் அப்படி சொன்னாக்கா நல்லவருன்னு சொல்லலாம். ஆ ஐயோ இது எங்கே போய் முடியுமோ தெரில. அந்த குடும்பம் அதுக்கு மேலே கோதையம்மா அப்படி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. மேகனாவால் தான் தமிழ் அப்படி இருக்காராம், மேகனாவால் தான் இன்றைக்கி தமிழ் இந்த நிலைமைக்கு. மேகனா இப்போ தானேங்க வந்தாங்க, நம்மளும் பார்த்துட்டு தானே இருக்கோம். அந்த காலத்துலேருந்து கல்யாணம் ஆன நாள்லேருந்து சரஸ்வதி தானே தமிழுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோதையம்மா காசை பார்த்தோன்னா அவங்க ஆணு வாயை பொளக்கிற மாதிரி பேசுகிறாங்க கோதையம்மா. அவங்க என்னன்னாக்கா மேகனாவால் தான் தமிழ் இந்த நிலைமைக்கு உயர்வா இருக்காராம். தமிழ் என்ன மேகனா இப்போ தான் வந்திருக்காங்க. இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண ரெண்டாவது கம்பெனி வேணும்னு கேட்டப்போ தான் மேகனாவை பார்த்தார் அவர். ம் அன்னைக்கு வந்து உயிரை காப்பாற்றுறாரு, உயிரை காப்பாற்றுனாங்க மேகனாவின். அன்னைக்கு வெளியில் போனதுனால தானே அவருக்கு அந்த பிரச்சனையே வந்துச்சு. அன் டயத்தில் அன்றைக்கி ஃபோன் பண்ணி வாங்க நம்ம போயிட்டு வெளியில் போகலாம் வரீங்களான்னு சொல்லி கூப்பிட்டதுனால தானே தமிழ் போனார். தமிழ் போகாமல் வீட்டிலே இருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்குமா? அதை யோசிக்கல. தமிழோட உயிரை காப்பாற்றுனாங்களாம். தமிழுக்கு வந்துட்டு அன்றைக்கி வண்டி காணா போனப்போ ஆனால் அவங்க தேடி கண்டுபிடிச்சாங்க, அதை வேணால் ஒத்துக்கலாம். அதுக்காக சரஸ்வதியை ஒரு பக்கம் அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. சரஸ்வதி பண்ணது எல்லாம் இப்போ வெளியில் வரல. இப்போ இப்போதைக்கு மேகனா தான் கோதை அம்மாவுக்கு. பார்க்கலாம் இது எங்கே போய் முடியும்னே தெரில இந்த கதை. தமிழ் என்றைக்கு தான் புரிஞ்சிக்க போகிறாரா தெரில. இப்போ தமிழுக்கும் சரஸ்வதிக்கும் இப்போ கொஞ்சம் வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் இது பிரிவாக கூட மாறிடும்னு நான் நினைக்கிறேன்.
அவர் சொல்கிறாரு மேகனாட்ட, உங்கள் வந்து கம்பெனி இனாகரேஷனுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்தாகணும், அதுக்குள்ளே நான் உங்களை வெளியில் எடுத்துருவேன், நீங்கள் வந்து தான் குத்து விளக்கு ஏற்றி வச்சு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணணுங்கிறாரு. அந்த இடத்துல தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே மேகனா தான் கம்பெனியில் விளக்கேற்றி வைக்கணுமா? அப்போ சரஸ்வதி எங்கே போகிறது? அவங்க அம்மா எங்கே போகிறது? அவங்க அம்மா இல்லாமல் இவர் வந்துட்டாரா? பொண்டாட்டி இல்லாமல் இவர் வந்துட்டாரா? இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. தமிழ் பண்ணுறது கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. நட்புக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதான் ஓரளவுக்கு தான். இந்த பக்கம் இப்போ ஒய்ஃபையும் நினச்சி பார்க்கணும்ல. சரஸ்வதி கஷ்டத்துலலாம் கூட இருந்தாங்கல்ல. ஒரு வார்த்தை கூட சரஸ்வதியை பற்றி மேகனாட்ட பேச மாட்டுறாரு அந்த மனுஷன். சரஸ்வதி இல்லைன்னா நான் கிடையாது, அன்றைக்கி நான் தெருவில் வந்து நின்று நிற்கிறப்ப எங்கள் அம்மா அப்பா கூட என்னை புரிஞ்சிக்காமல் வெளியில் அனுப்பிட்டாங்க, அன்றைக்கி என் கூட இருந்தது சரஸ்வதினா இன்னைய வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை அந்த வார்த்தையை. பார்க்கலாம் தமிழ் வந்து என்னைக்கு புரிஞ்சிக்க போகிறாரோ பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. செமையாக பிளான் பண்ணி மேகனாவோட அங்கிள் தான் இப்போ சூப்பராக கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காரு நமச்சியை வச்சு. ஆனால் கடைசியாக எல்லா பழியும் தூக்கி நமச்சி தலையில் தான் போட போகிறாரு அவர். எனக்கு தெரியவே தெரியாது, நமச்சி தான் பண்ணது எல்லாத்தையும் அப்படின்னு நமச்சி தலையில் தூக்கி போட போகிறாரு. நமச்சியை வந்து தமிழ் உண்மை தெரிகிறப்போ பலார் பலார்னு ரெண்டு அறையை விட போகிறாரு. சரஸ்வதி ரெண்டு பலார் பலார்னு ரெண்டு அறையை விட போகிறாங்க. அசிங்கப்பட்டு நமச்சி வெளியில் வர போகிறாரு. இதுதான் நடக்க போகுது. அப்போ ஒன்று இவரை வந்துட்டு உயர்வாக பேச போகிறது கிடையாது. தம் என்ன ஒரு நண்பனுக்கு நண்பனுடைய பிஸ்னஸ் தான் முக்கியமாக, வாழ்க்கை முக்கியம் கிடையாதா? பார்க்கலாம் என்ன நினைக்க என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்மளும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.